பைரவரின் நூற்றி எட்டு போற்றி துதி. தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது இந்த நூற்றி எட்டு போற்றி துதியை சொல்லி வர துன்பங்கள் படிப்படியாக குறையத் தொடங்கி பயம் எல்லாம் நீங்கி வாழ்வில் தன் நம்பிக்கையை தருவார் பைரவ பெருமான். மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் திருவிளக்கேற்றி வீட்டிலேயே இந்த நூற்றி எட்டு போற்றியை சொல்லலாம். அல்லது பைரவர் சன்னதி முன்பு கூட்டாக அமர்ந்து ஒருவர் சொல்ல மற்றவர்கள் திருப்பிச் சொல்லலாம். நூற்றி எட்டு போற்றி துதிகள். ஓம் பைரவனே போற்றி, ஓம் பயநாசகனே போற்றி, ஓம் அஷ்டரூபனே போற்றி, ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி, ஓம் அயன் குருவே போற்றி, ஓம் அறக்காவலனே போற்றி, ஓம் அகந்தை அளிப்பவனே போற்றி, ஓம் அடங்காரின் அழிவே போற்றி, ஓம் அற்புதனே போற்றி, ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி, ஓம் ஆனந்த பைரவனே போற்றி, ஓம் ஆலயக்காவலனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி, ஓம் உக்ரபைரவனே போற்றி, ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி, ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி, ஓம் உன்மத்த பைரவனே போற்றி, ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி, ஓம் எல்லை தேவனே போற்றி, ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி, ஓம் கபாலதாரியே போற்றி, ஓம் கங்காளமூர்த்தியே போற்றி, ஓம் கர்வபங்கனே போற்றி, ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி, ஓம் கருமேக நிறனே போற்றி, ஓம் கட்வாங்கதாரியே போற்றி, ஓம் களவை குலைப்போனே போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் காலபைரவனே போற்றி. ஓம் கபாலிகர் தேவனே போற்றி. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி. ஓம் காளாஷ்டமிநாதனே போற்றி. ஓம் காசிநாதனே போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் குரோத பைரவனே போற்றி. ஓம் கொன்றை பிரியனே போற்றி. ஓம் சண்ட பைரவனே போற்றி. ஓம் சட்டைநாதனே போற்றி. ஓம் சம்ஹார பைரவனே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சிவத்தோன்றலே போற்றி. ஓம் சிவாலயத்து இருப்போனே போற்றி. ஓம் சிஷகனே போற்றி. ஓம் சீர்காழி தேவனே போற்றி. ஓம் சுடர்ச்சடையனே போற்றி. ஓம் சுதந்திர பைரவனே போற்றி. ஓம் சிவஹம்சனே போற்றி. ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் சேத்திரபாலனே போற்றி. ஓம் தட்சணை அளித்தவனே போற்றி. ஓம் தலங்களின் காவலனே போற்றி. ஓம் தீது அளிப்பவனே போற்றி. ஓம் துர்சொப்பன நாசகனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரசரூபனே போற்றி. ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி. ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி. ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி. ஓம் நாய்வாகனனே போற்றி. ஓம் நாடியருள்வோனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிர்வாணனே போற்றி. ஓம் நிறைவளிப்பவனே போற்றி. ஓம் நின்றருள்வோனே போற்றி.
ஓம் பயங்கராயுதனே போற்றி. ஓம் பகையளிப்பவனே போற்றி. ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி. ஓம் பலிபீடத்து உறைவோனே போற்றி. ஓம் பாபம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பாலபைரவனே போற்றி. ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி. ஓம் பிரளய காலனே போற்றி. ஓம் பிரம்மசிரச்சேதனே போற்றி. ஓம் பூஷண பைரவனே போற்றி. ஓம் பூதங்களின் நாதனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் வைராகியர் நாதனே போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மகோதரனே போற்றி. ஓம் மகாபைரவனே போற்றி. ஓம் மலையாயுயர்ந்தவனே போற்றி. ஓம் மகா குண்டலனே போற்றி. ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முக்தியருள்வோனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே போற்றி. ஓம் மூலமூர்த்தியே போற்றி. ஓம் ஜமவாதனை நீக்குபவனே போற்றி. ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி. ஓம் ருத்ரனே போற்றி. ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி. ஓம் வடுக பைரவனே போற்றி. ஓம் வடுகூர்நாதனே போற்றி. ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி. ஓம் வடைமாலை பிரியனே போற்றி. ஓம் வாரணாசி வேந்தே போற்றி. ஓம் வாமனர்க்கு அருளியவனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி. ஓம் விபீஷண பைரவனே போற்றி. ஓம் விழாமல் காப்பவனே போற்றி போற்றி.